இன்றைய கதையாடலில் தொடர் 3. இந்த கதையை யார் வந்து பகிர்ந்துக்கிறாங்க? நம்ம வந்து நிறைய சிறுகதைகளை படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து குறிப்பா வந்து நாடோடிகள் என்ற சிறுகதையை தான் பார்க்க போறோம். நாடோடிகள் சிறுகதையில வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரு, இந்த கதையோட சுருக்கம் என்ன, அப்ப இந்த சமுதாயமே நம்மளோட ஒரு தனி மனிதனுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வருது. அந்த மாற்றங்களை கொண்டு வரப்போது அவனோட வாழ்க்கை முறை எப்படி போகுது, நீங்க என்ன விஷயங்களை இதுல என்ன பாக்குறீங்க என்பதை பகிர்ந்துக்கங்களேன்.
நாடோடிகள் எனும் கதையில வந்து 2 மிகப்பெரிய முக்கிய கதாபாத்திரங்கள் இருக்காங்க. அதுல வந்து ஒண்ணு வந்து தனபால், இன்னொன்னு வந்து பார்த்திபன். இவர்கள் வந்து ஒரு இளமை காலத்தில் இளமை பருவத்திலிருந்தே ஒன்னாகவே வந்து வளர்ந்தாங்க. ஒரே இடத்துல வாழ்ந்தாலுமே வந்து இவர்கள் இருவருக்குமே வந்து அவர்கள் சிந்திக்கும் விதம், அவர்களுடைய யோசனைகள், விருப்ப வெறுப்புகள், இவற்றில் எல்லாத்துலயுமே நம்ம வந்து பல வேற்றுமைகளை காணலாம். இப்ப உதாரணத்துக்கு வந்து பார்த்திபன் வந்து எப்படிப்பட்ட ஆள்னா வந்து, நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்ம சுற்றி உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து நான் என்னால முடிந்த வந்து அதிகபட்ச முயற்சியும் உதவியும் நான் செய்வேன். நம்மளுடைய தமிழ் இனத்தவர்களை வந்து அவர்களே நம்ம அவர்கள் முன்னேற்றத்தை வந்து நான் என்னோட ஒரு வெற்றியாக காண்பேன் வந்து ஒரு பொது நலமுடையவர் என்று சொல்லலாம். ஆனா அதற்கு எதிர்மறையாக தான் வந்து நம்மளுடைய தனபால் இருக்காரு. அவரு வந்து எப்படி தமிழர்களை பாக்குறாருன்னா வந்து அவர்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு வெறுப்பு அவருக்கு வந்து விட்டது தமிழர்கள் மீது. அதனால வந்து அவர் வந்து தமிழ் பண்பாடா இருக்கட்டும், மொழியா இருக்கட்டும், அது அந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அவங்கள விட்டு ஒதுங்கி போறதுதான் அவர் வாழ்க்கையில இருந்து ஒரு குறிக்கோளாவே வச்சிருந்தாருன்னு சொல்லலாம். நீங்க கேட்ட கேள்விக்கு போல சமுதாயத்தின் தாக்கம் வந்து எப்படி ஒரு மனிதனை வந்து அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை வைத்திருக்கிறது. ஒரு குழந்தையாக இருக்கட்டும், ஒரு மனிதன் எப்படி வந்து வளர்றாங்கிறதுல. இப்ப உதாரணத்துக்கு எந்த பிள்ளையுமே வந்து தங்களோட நற்குணங்களாக இருக்கட்டும், அறநெறிகளாக இருக்கட்டும், இதை வந்து அவங்க வளரும் போது தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் தான் கத்துக்கிறாங்க. அவங்கள பார்த்து பார்த்து கத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு பெற்றோரின் வளர்ப்பு முறையாக இருக்கட்டும், அவர்கள் தங்களுக்கிடையே அன்பு காட்டிக்கொள்ளும் விதமாக இருக்கட்டும், ஆசிரியர்கள் வந்து கற்றுக் கொடுக்கும் பாடங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி அவர்கள் சேரும் நண்பர் கூட்டமாக கூட இருக்கட்டும், அவங்க கொண்டிருக்கும் பழக்கங்கள், இதெல்லாம் வந்து பிள்ளைகள் உள்வாங்கி தங்களுடைய ஒரு விதத்தை அவங்களோட அடையாளத்தையே அவங்க அப்படிதான் உருவாக்கிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம இந்த கதை நம்ம எங்க பார்க்கலாம்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்திபன் வந்து சிறு வயதுல வந்து அவங்களுடைய அக்காவாலையும் மாமாவாலையும் வளர்க்கப்பட்டாங்க. அவருக்கு எந்த வித ஒரு குறையுமே வைக்காம நல்லா படிக்க வச்சு அவர் மீது வந்து நல்லா அன்பு மழை வந்து பொழிந்துதான் வளர்த்தாங்க. ஆனா தனபால் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து சிறு வயதிலேயே வந்து தன்னுடைய அம்மாவை இழந்து விட்டு தன்னுடைய தந்தையுடன் மட்டுமே இருந்தா அவங்க தந்தை வந்து ஒரு மலைக்காட்டி ஓட்டுநராக பணிபுரிந்தார். இதனால வந்து தமிழ் சமுதாயமே அவர்களை ஒரு மாதிரி வந்து தாழ்வா நினைத்து அவர்களை வந்து ஒதுக்கியே வைத்திருந்தாங்க. நம்மளை விட இவங்க வந்து கீழே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களை கொச்சப்படுத்தி ஒரு மாதிரி தாழ்த்தி வச்சிருந்தாங்க. இதனால வந்து இவருக்கு தனபாலுக்கு வந்து நிறைய இடையூறுகள் வந்ததுன்னு சொல்லலாம். அவருக்கு வந்து அவர் வந்து படிப்புல என்னதான் ஃபோக்கஸ் பண்ணாலும், தன்னுடைய முன்னேற்றத்திற்கு அவர் எவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் அவருக்கு அது வந்து ஒரு தடையாகவே இருந்தது. பல இன்னல்களை வந்து இந்த சமுதாயம் கொடுத்திருக்கு. இதனால அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு வெறுப்பு ஏற்பட்டுருச்சு. நம்ம வந்து சிறு வயதிலேயே அவருக்கு வந்து ஒரு விதைச்சிட்டாங்க அவர் மனசுல. அது எப்படின்னா, நம்ம வந்து இந்த சமுதாயத்துல வந்து மரியாதைக்குரியவர்களாக இருக்கணும்னா ஒரு நல்ல வேலையில நல்ல பணம் சம்பாதிச்சாதான் நம்மள வந்து எல்லாரும் மதிப்பாங்க, நம்ம சமுதாயத்துல ஒரு ஆளாவே முதல்ல நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி பணப்பேய் பிடித்து போக ஆரம்பிச்சுட்டார். ஏன் உதாரணத்துக்கு அவருடைய கல்யாணத்தையே வந்து அவரு பணக்கார பொண்ணா மட்டும்தான் தேடி கல்யாணம் பண்ணி, அது ஒரு பிசினஸ் டீலிங் மாதிரி பார்த்தாரு. அது வந்து தன்னுடைய செல்வாக்கை வந்து அலட்டி கொண்டுதான் கல்யாணத்தை பண்ணாரு. பார்த்திபன் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. இதனால வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இப்போ தன்னை வந்து பார்த்திபனை வந்து சமுதாயம் வந்து சின்ன வயசுல ஏற்றுக்கொண்டு அவனை வளர்த்தி விட்டு அவனுக்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்காங்க. அதனால பார்த்திபனும் வந்து நிறைய தொண்டு உதவி செய்து தன்னை சுற்றி இருக்கிறவங்களை வந்து ஏற்றி விடணும்ட்டு பல பல விஷயங்களை வந்து செய்திருக்காரு. மற்றவர்களையும் வந்து செய்யறதுக்கு என்கரேஜ் பண்ணுவாரு. ஆனா வந்து தனபாலு என்ன பண்ணுவாருன்னா, அவர்களை விட்டு நல்லா ஒதுங்கி இந்த மேற்கத்திய மேல்நாட்டு மோகம் கொண்டு அவர்களுடைய மொழியை மட்டுமே பேசுறது, அவர்களுடைய பண்பாடு பழக்க வழக்கங்களை கடைபிடித்தார். தமிழ் சார்ந்த எதையுமே அவர் வந்து முழுசாக ஆல்மோஸ்ட் கைவிட்டாரு. இதை வந்து அவருடைய மகள் ரூபாவிற்கு கூட வந்து அவர் சொல்லிக் கொடுக்கவில்லை. அதாவது இந்த அறநெறிகள், தமிழ் பண்பாடு எதையுமே சொல்லி தரல. ஏன் ஒரு திருக்குறள் புத்தகத்தை பரிசா கொடுக்கறது கூட அவங்க ஆங்கிலத்துலதான் மொழிபெயர்த்து கொடுத்தாரு பார்த்திபன். இதனால வந்து அவங்க மகள் கூட வந்து படிப்பின் அருமையை புரிந்து கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் வேறு தன்னை வளர்த்த பெற்றோருக்கு நன்றி உணர்வு இல்லாமல் வேறு ஒருவரோட ஓடிவிட்டார். இதனால வந்து என்ன சொல்லனா, இது வேறுபாட்டை காட்டுது. இவங்க ரெண்டு பேருமே ஒரே சமுதாயத்துல தான் வளர்ந்தாங்க. இருந்தாலும் வந்து எவ்வளவு ஒரு வேறுபட்ட சிந்தனை. ஒருவர் தமிழர்களை வந்து தலைக்கு மேல தூக்கி வச்சு இவங்கதான் உலகம்னு இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து அதை ஒதுக்கி வெறுத்து வச்சுட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா வந்து இப்ப சமுதாயம் வந்து என்ன விதைக்கிறாங்களோ அப்படிதான் வந்து அவங்க வளருவாங்க. இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கும், it takes a village to raise a childன்னு. அது உண்மைதான். சோ ஒரு குழந்தை வந்து எப்படி வளருவாங்கன்னா, அவங்களை சுற்றி இருக்கிறவங்க பார்த்து பார்த்துதான் வளருவாங்க. சோ நம்ம சின்ன வயசுலயே நம்ம ஒரு சமுதாயம் வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருந்து மற்றவருக்கு இன்னல்கள் செய்யாம எல்லாரும் சேர்ந்து வளரணுங்கிற ஒரு போக்கை வச்சிருந்தா சமுதாயத்தில் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஏன்னா இப்ப கடைசியில வந்து தனபாலும் எப்படி ஆயிட்டாருன்னா, அவரு சின்ன வயசுல இருக்கும் போது அவரை எப்படி ஒதுக்குனாங்களோ அப்படிதான் கடைசியில அவரும் வந்துட்டாரு. அவருக்கு அது பிடிக்கல. ஆனா அவர் தன்னை அறியாமலே அவரும் அதே மாதிரி ஒரு தவறான ஆளாக இருந்துட்டாரு. இது நம்ம எங்கிருந்து காணலாம்னா, அவரோட ஆபீஸ்ல வந்து ஒரு பியூனை வந்து அவர் தரம் குறைவாக இடம் போட்டு பேசிவிட்டார். இதனால வந்து அந்த பியூன் வந்து கோபம் கொண்டு அவரை வந்து அடிச்சுட்டாரு பொது இடத்துல. இது அவருக்கு அசிங்கமா போயிடுச்சுன்னா அது கூட அவருக்கு அப்ப புரியல. ஏனென்றால் அவர் வந்து இதை வந்து அவர் எப்ப புரிஞ்சுக்கிட்டாருன்னா, கதையின் இறுதியில சொல்லியிருப்பாங்க. அது எப்படின்னா வந்து தன்னுடைய மகள் ரூபா வந்து தன் பெற்றோரிடம் தன்னுடைய காதல் விஷயத்தை பத்தி சொல்லாம தன் வேலை இடத்தில் உள்ள ஒரு அமெரிக்கனை வந்து காதலித்து அமெரிக்காவுக்கு ஓடி போயிருப்பார். அப்புறம் வந்து இது தாங்க முடியாம அவருடைய மனைவியும் துக்கத்துல கொஞ்ச நாள்ல இறந்துடுவாங்க. அப்புறம் அவர் தனிமையில் இருக்கும் போதுதான் வந்து அவரு தமிழ் பண்பாடு, மொழி இதன் அவசியத்தை வந்து அவர் புரிந்து கொண்டார். தன்னுடைய மகளுடைய திருக்குறள் புத்தகம் வந்து அவளுக்கு பயன்பட்டதோ இல்லையோ, அவருக்கு வந்து மிக ஒரு உறுதுணையாக இருந்தது. அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து தமிழ் சமுதாயத்திற்கு திரும்ப கொடுக்க வேண்டிய அவசியத்தையும் உணர்ந்தார். அதற்கான அவருடைய பங்கையும் கடைசியில ஆற்றி இருப்பார். சோ இது வந்து அவருக்கு முன்னாடியே புரிஞ்சிருக்கலாம். சமுதாயம் அவரை வந்து சின்ன வயசுல நல்லாவே நடத்திருந்தா இது அவருக்கு முன்னாடியே அவரும் வந்து பார்த்திபனை போல ஒரே மனப்பான்மையில இருந்திருப்பாரு. ஆனா இப்ப என்ன பண்றது, அவர் வந்து வாழ்க்கையை பாதி பாதி கடந்த பிறகுதான் அவருக்கு இந்த உண்மையே புரியுது. அதனால வந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கு மனிதர்கள் எப்படி வளர்க்கிறார்கள் என்பதில்.
நன்றிமா. ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. அதாவது வந்து ஒரு ஒரு தனி மனிதன்ல இருந்து ஆரம்பிச்சு தனி மனிதன், குடும்பம், பள்ளி, சமூகம், நாடு, உலகம், இது எல்லாமே வந்து ஒரு தொடர்பு உடைய ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான், ஒரு கட்டமைப்பு தான். அதை ரொம்ப அழகா ஆசிரியரும் வந்து அந்த கதையில அந்த கருத்தை சொல்லியிருப்பாரு. அது மாதிரி நீங்களும் இந்த கருத்தை வந்து ரொம்ப அழகா சுருக்கமா இன்றைய காலகட்டத்துக்கு எப்படி நம்ம பொருத்தமா கொண்டு போலாம் என்பதே ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றிமா.
நன்றி.